வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canadaவுடன். இந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கிறது நேயர்களே. அதாவது கனடாவினுடைய குடியேற்ற அமைப்பிலே, அதாவது இமிகிரேஷன் சிஸ்டத்திலே தங்களுக்கு அதிக உள்ளூர் கட்டுப்பாடு வேண்டும் என்று சில மாகாண பிரீமியர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த அமைப்புக்கு உண்மையில் தேவைப்படுவது பொதுமக்களின் ஆதரவை பலப்படுத்தும் ஒரு தேசிய அளவிலான ஆதார அடிப்படையிலான விவாதம் என்று சொல்லி நிபுணர்கள் கூறுகிறார்கள். இதேவேளை இதற்கு ஆதரவான பல கனேடிய மாகாண முதல்வர்களை பொறுத்தவரையிலே நேர்களே, உள்ளூர் தொழிலாளர் பற்றாக்குறையை சமாளிக்க குடியேற்ற அமைப்பிலே தங்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்று சொல்லித்தான் கோருகிறார்கள். ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் கியூபெக்கு இருப்பது போன்ற சிறப்பு அந்தஸ்து மற்ற மாகாணங்களுக்கும் வேண்டும் என்று சொல்லுகிறார். நிபுணர்கள் சொல்லுகிறார்கள் என்ன அப்படி என்று சொன்னால், அவசர மாற்றங்களை விட ஆதாரங்களின் அடிப்படையிலான தேசிய அளவில் குடியேற்றம் என்பது குறித்து தான் விவாதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். சோ மத்திய அரசு மாகாண பரிந்துரை திட்டம், அதாவது பிஎன்பி ஒதுக்கீட்டை ஒரு லட்சத்து பத்தாயிரத்திலிருந்து ஐம்பத்தி ஐயாயிரமாக குறைத்திருக்கின்றது. இந்த குறைப்பினால் சஸ்கட்சவான் போன்ற மாகாணங்களிலே சுகாதார பாதுகாப்பு, திறமையான வர்த்தகம் போன்ற துறைகளிலே தொழிலாளர்களை எடுப்பது உண்மையிலேயே கடினமாகி இருக்கின்றது. அதிகரிக்கும் புகலிட கோரிக்கையாளர்களால் சமூக சேவைகளில் ஈடுபடும் அழுத்தத்தை சமாளிக்க மாகாணங்களுக்கு அதிகமான நிதியும் தேவைப்படுகின்றது. ஆகவே அவர்கள் பெடரல் கவர்மெண்டிடமிருந்து அதிக நிதியையும் எதிர்பார்க்கிறார்கள். ஸோ இது எல்லாத்தையும் சமாளிக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த பிஎன்பிக்கு ஒதுக்கப்படுகின்ற மாகாண பரிந்துரை திட்டம் இது வந்து மீண்டும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அது வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதுக்கேற்ற அழுத்தங்களை பல்வேறு பிரீமியர்கள் கொடுக்க தொடங்கி இருக்கின்றார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.